Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் நாற்பத்தி ஏழு பியூ இருபத்தி ஒம்பது எண்பத்தி ஆறு Bolero pickup extra long one point seven மேல்கட்டு வண்டி. வண்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ போடுறோம். வண்டி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கரூர் மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. எஃப்சி கண்டிஷன் வந்து பதினாறு மாதம் எஃப்சியும் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக பன்னெண்டு மாதம் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி டயர் கண்டிஷன் பாருங்கள், ஒரு எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே புதுசு. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி, ஸ்டெப்னி எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துருவோம். எந்த குறையுமே உங்களுக்கு இருக்காது. வண்டி வந்து மைலேஜ் பன்னெண்டு பதி பன்னெண்டு பதிமூணுக்கு மேலே கண்டிப்பாக மைலேஜ் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேல்கட்டு வண்டி, ஒம்பது அடி தொட்டி, குவார்ட்டர் டேக்ஸ் வண்டி. லைனுக்கு ஓட்டுறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். மார்க்கெட் லோடு இந்த மாதிரி ஓட்டுறவங்களுக்கு எல்லாமே இந்த வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணி கொடுக்குறோம். டயர் பாருங்கள், ஸ்டெப்னி டயர் இருக்குது. தொட்டி பார்த்துக்கலாம். தொட்டியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. புது தொட்டி மாதிரி இருக்குது. எந்த ஓட்டமும் இல்லை, அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த ஒன் பாயிண்ட் செவன் வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கிடைக்கும். எட்டரைக்கு மேலே ஆகும். நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக PAN card, Aadhaar card, CIBIL score எல்லாமே கரெக்டாக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட இன்சைடெல்லாம் செக் பண்ணிக்கலாம். பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக இருக்குது, தெளிவாக இருக்குது, வண்டி தரமாக இருக்குது. இன்சைடெல்லாம் பாருங்கள், பார்த்தாவே பிடிக்கும், அந்தளவுக்கு இருக்குது. நீங்கள் ஓட்டி பார்த்தா இன்னும் உங்களுக்கு பிடிக்கும். கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து அறுபத்தொம்பதாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்தே கூட எடுத்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக இருக்குது. மைலேஜ் எல்லாமே நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர், கரூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. One point seven இல்லை எக்ஸ்ட்ரா லாங்கு பிக்கப்பு. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டிக்கு பதினாறு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும், ரெண்டு டயர் புதுசு, ரெண்டு டயர் எண்பத்தஞ்சு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. பதிமூணு வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேல்கட்டு வண்டி, லைனுக்கு ஓட்டுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரேட்டு எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் இருந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Extra long one point seven வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.